Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கில் ஒரு நுண்ணுயிர்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரியான நுண்ணுயிர்களை நம்ம விவசாயத்திற்கு வந்து பயன்படுத்தும் போது நம்ம அதிகப்படியான நம்மளுடைய கெமிக்கல் உரங்கள், அதாவது ஆர்டிஃபிஷியல் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம போடக்கூடிய அவசியம் வந்து இருக்காது. ஏன்னாக்கில் இந்த நுண்ணுயிர்கள் என்ன செய்யும் அப்படின்னாக்கில் நம்மளுடைய காற்றில் உள்ள ஈரப்பதத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ் இந்த மாதிரி அதை வந்து செடிக்கு எடுத்து கொடுத்து அதை கன்வெர்ட் பண்ணி செடிக்கு உடனே வந்து அந்த செடி எடுத்துக்கக்கூடிய ஃபார்மில் எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை தான் இந்த நுண்ணுயிர்கள் வந்து செய்யுது. ஸோ இது வந்து ரொம்ப காஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதை ஒன்ஸ் நீங்கள் போட்டு ஆரம்பிச்சிட்டிங்கனாக்கில் இது வந்து மண்ணில் அதனுடைய பாப்புலேஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு சீசனுக்கும் நீங்கள் ஒரு டைம் கொடுத்தாவே போதுமானதாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் அந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசரு போடக்கூடிய அளவை வந்து குறைச்சிக்கிட்டே வரலாம். இயர் பை இயராக குறைச்சிட்டு வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து இதனுடைய பாப்புலேஷன் நல்லா மண்ணில் வந்து இதனுடைய மைக்ரோ ஆர்கனிசனுடைய அளவு அதிகமாயிருச்சுனாக்கில் நீங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசரே போடலனாலும் அந்த செடி ஆட்டோமேட்டிக்காக நம்ம அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் சத்தோ இல்லை பாஸ்பரஸ் சத்தோ பொட்டாஷ் சத்தோ மொபிலைஸ் பண்ணி செடிக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை தான் செய்யும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ரைசோபியம் ஸ்பீசிஸ். ஸோ இந்த ரைசோபியம் ஸ்பீசிஸ் என்ன பண்ணும் அப்படின்னாக்கில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை வந்து செடிக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை மிக முக்கிய வேலையை வந்து இது செய்யும். ஸோ இது வந்து கொடுக்கறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் செடியில் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஷூட், அதனுடைய ஷூட் வளர்ச்சி, அதனுடைய தண்டு வளர்ச்சி, இலை வளர்ச்சி, இந்த மாதிரி நல்லா வந்து விகரசான குரோத் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து மண்ணில் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா நன்மை செய்யக்கூடிய ரைசோபியம் ஸ்பீசிஸ் வந்து அதிகமாகும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியினுடைய எண்ணிக்கை வந்து கீழே அதிகமாகிறதுனால செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ரெசிஸ்டண்ட்டாக வளர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர்களை வந்து நம்ம மண்ணில் வந்து கொடுக்குறோம். ஸோ இது நம்ம கொடுக்கறதுனால நான் நேச்சுரலாகவே ஒரு ஏக்கரில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 15 kg of nitrogen வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்சேஷன் பண்ணி செடிக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலை செய்யும். இது வந்து அமோனியல் ஃபார்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி செடிக்கு எடுத்து கொடுத்துரும். ஸோ அதனால் செடி வந்து உடனே எடுத்துக்க ஆரம்பிக்கும். நீங்கள் மற்ற கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போட்டிங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரேட் ஃபார்மில் இருக்கும். அதை வந்து நைட்ரேட் ஃபார்மை கன்வெர்ட் பண்ணி செடியை வந்து எடுத்து கொடுக்கறதுக்குமே மிக முக்கிய வேலையாக இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் தான் செய்யும். ஸோ அதனால் நீங்கள் டைரெக்டாகவே நுண்ணுயிர்களாகவே கொடுத்துட்டிங்கன்னா அது அம்மோனிக்கல் ஃபார்மில் வந்து செடிக்கு வந்து எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால் உங்கள் செடி வந்து உடனே அந்த சத்தை எடுத்து கொடுத்து வளர்கிறதுக்கான வேலையை ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து 10 to 15 kg வந்து நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்சேஷன் பண்ணும். ஸோ இது நீங்கள் கொடுக்கறதுனால ஒரு ஏக்கராவுக்கு மினிமம் 10 to 15% வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
நீங்கள் எந்த பயிர்களுக்கு வேணுனாலும் இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் வழியாகவும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனாக்கில் பவுட்ரு ஃபார்மில் இது கிடைச்சாக்கில் நீங்கள் வந்து நார்மலாக போடக்கூடிய எருவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போடணும். கெமிக்கல் ஃபெர்டிலைசரோட இது கண்டிப்பாக வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஈரப்பதமாக இருக்கக்கூடிய எருவில் தான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு நீங்கள் உடனே தண்ணீர் பாய்ச்சணும். ஏன்னா இதில் வந்து நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப வந்து ட்ரையான டைமில் வந்து இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஈரம் இருக்கிற டைமில் யூஸ் பண்ணிங்கனாக்கில் ஆட்டோமேட்டிக்காக இதனுடைய பாப்புலேஷன் வந்து மண்ணில் வந்து போயிட்டு வளர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ இதை வந்து எந்தெந்த பயிர்களுக்கு பொதுவாக பயன்படுத்தலாம் அப்படின்னாக்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வகை பயிர்களுக்கு, அதாவது சீரியல்ஸு, மில்லட்ஸு, தானிய வகை பயிர்களுக்கு, பருப்பு வகை பயிர்களுக்கு, எண்ணெய் வித்து பயிர்களுக்கு, நார் வகை பயிர்களுக்கு, காட்டன் இந்த மாதிரி போன்ற பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். ஸோ சுகர் கேனுக்கு பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா வகையான பிளான்டேஷன் கிராப்ஸுக்கு நம்ம டீ, காப்பி, ரப்பர் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பிளான்டேஷன் கிராப்புக்கும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். காய்கறி பயிர்களுக்கும் வந்து பயன்படுத்தலாம். பூக்கள் பயிர்களுக்கும் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா வகையான பயிர்களுக்குமே நீங்கள் வந்து இது கொடுக்கலாம். நீங்கள் எருவு போடுறபோது அதை கூட மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. ஸோ அது எந்த அளவுக்கு வந்து நம்ம போடலாம் அப்படின்னாக்கில் ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் மினிமம் வந்து பவுடர் ஃபார்மில் இருந்தால் 3 kg வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடலாம். லிக்விட் ஃபார்மில் இருந்தாலையும் 3 லிட்டர் வரைக்கும் ஒரு 50 கிலோ எருவை வந்து எடுத்து அதில் அந்த 3 லிட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு மாதிரியான ஈரப்பசமாக ஆயிரும். ஸோ அப்போ வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 50 கிராம் அளவுக்கு வர மாதிரி ஒரு ஒரு செடிக்கும் வேர் சுற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் பாய்ச்சினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ரைசோபியம் மல்டிப்ளை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு அப்படி இல்லை அப்படின்னாக்கல லிக்விட் ஃபார்மில் இருந்தாக்கல ஒரு ஏக்கராவுக்கு 1.5லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதை வந்து நீங்கள் ஒரு ட்ரம்மில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் கலக்கி விட்டுட்டு ஒரு 200 லிட்டர் தண்ணியில் இந்த 2 லிட்டரு ரைசோபியத்தை கலக்கி விட்டுட்டு அதை சொட்டு நீர் வழியே கொடுத்தீங்கன்னாவே நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். ஸோ இது வந்து கொடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் டைமில் வந்து பொதுவாகவே கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது தான் நைட்டில் வந்து அதனுடைய மல்டிப்ளிகேஷன் வந்து அதிகமாகும். பிளான்டேஷன் கிராப்பாக இருந்தாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்கள் அந்த பூ பூக்கூடிய டைமாக இருக்கும் இல்லைங்களா, பிளான்டேஷன் கிராப், அந்த மாதிரி டைமில் வந்து கொடுங்க. ரெய்னி டைமில் கொடுங்க, மழை சீசனில் வந்து கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது அது வந்து உடனே அப்டேக் பண்ண ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வெஜிடபிள்ஸு இல்லை மற்ற இந்த 1 இயர் 6 மந்த் கிராப்பாக இருந்தாக்கெல்லாம் நீங்கள் அதை அந்த வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் வந்து கொடுங்க. வளரக்கூடிய தருணத்தில் கொடுத்தீங்கன்னாக்கெல்லாம் உடனே வந்து எடுத்து அந்த செடி நல்லா விக்ரஸாக வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஆர்கானிக் பயோ ஃபெர்டிலைசரெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் மண்ணுடைய தன்மைகள் வந்து மாறும். அந்த மண் வந்து லூஸ் ஆக, ரொம்ப ஹார்டாக இல்லாமல் மண் லூஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது இந்த மாதிரி பயோ ஃபெர்டிலைசர் எல்லாம் யூஸ் பண்ணுற போது. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்டுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you farmers.